Welcome back to Tndthofficial YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா 6 மாதத்துக்கு தமிழ் பேசிக் HD பேக்கேஜ்னு சொல்லி ஒரு பேக்கேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. மற்ற டிடிஹெச்சை கம்பேர் பண்ணும்போது ஸோ இந்த பேக்கேஜ் வந்து ரொம்ப லோவாக தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. 1098 ரூபாய்க்கு ஒரு HD package கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஏர்டெல்லால் மட்டும்தாங்க முடியும். ஸோ இந்த பேக்கேஜில் நம்மளுக்கு வந்து என்னென்ன சேனல்கள் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஸோ இதில் வந்து மொத்தமாக நம்மளுக்கு வந்து எத்தனை HD சேனல்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட TNDTH YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருக்காங்க. அப்போ தான் டிடிஹெச் சம்மந்தமான ட்ரிக் அண்ட் டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனல் வழியாக நீங்கள் வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வழியாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஏர்டெல் டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்பார்க்குற ஜி திரை கண்டிப்பாக இந்த ஏர்டெல் டிடிஹெச்சில் இருக்குதுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாலிமரோட நெட்வொர்க்கும் இருக்குது, அப்புறம் வந்து ராஜ் குரூப்போட நெட்வொர்க்கும் இருக்குது. ஸோ நீங்கள் தைரியமாக வந்து ஏர்டெல் டிடிஹெச்சை ஈஸியாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் டாடா ஸ்கை மற்றும் Airtel DTH new connection booking மூலமாக நீங்கள் வந்து வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட whatsapp குரூப் லிங்க்கும் whatsapp சேனல் லிங்க்கும் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ விருப்பப்படுறவங்க போய் அதில் இணைஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக குரூப் அட்மினிட்டை தனிப்பட்ட முறையில் சேட் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ரீசனபிளான ரேட்டில் அவங்க வந்து பண்ணி தருவாங்க, உங்களுக்கு ஆஃபர்லேயே பண்ணி தருவாங்க. இந்த பேக்கேஜோட ப்ரைஸ் டீட்டெயில் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். பேக் டீட்டெயில்ஸ் பற்றி ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஸோ டோட்டல் சேனல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 66 சேனல்கள் அவங்க வந்து கொடுக்குறாங்க. பாப்புலர் சேனல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 கொடுக்குறாங்க. HD channels பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 சேனல் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து தமிழில் வந்து 22 சேனல்கள், ஹிந்தியில் வந்து உங்களுக்கு வந்து ஹிந்தி நியூஸில் வந்து 15 சேனல், நியூஸில் 15. ஸோ இந்த மாதிரி வந்து ஹிந்தி, மராத்தி, பஞ்சாபி அப்படின்னு சொல்லி நிறைய லாங்குவேஜில் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான தமிழ் சேனல்கள் லிஸ்ட்டை மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓவராலாக எல்லா சேனலையும் உங்கள்கிட்ட வந்து நான் காட்ட முடியாது. ஸோ முக்கியமான சேனல்கள் லிஸ்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஸோ இந்த பேக்கேஜோட சேனல் லிஸ்ட்டை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இது வந்து மொத்தமாக HD channels நம்மளுக்கு வந்து மொத்தமாகவே வந்து 7 சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு. ஸோ மேலேயே பார்த்திங்க அப்படின்னா எஸ்டி சேனல்ஸ், HD சேனல்ஸ்னு சொல்லி கேட்டகரி வரையும் அவங்க வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா மேலே 6 மந்த் சந்தான்னு சொல்லி 1098 ரூபான்னு அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து ஒரு வருட சந்தா பார்த்திங்க அப்படின்னா 1998 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஈஸியாக இந்த பேக்கேஜ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுலேயே உங்களுக்கு வந்து ஒரே ரீசார்ஜில் எஸ்டி பேக்கேஜும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து HD பேக்கேஜும் நீங்கள் வந்து ரெண்டு விதமான பேக்கேஜும் ஈஸியாக நீங்கள் வந்து இந்த பேக்கேஜ் வழியாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வெறும் 1098 ரூபாய் 6 மாதத்துக்கு நீங்கள் வந்து செலுத்தினால் மட்டும் போதும். ஸோ இதில் வந்து சேனல் லிஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜி திரை, அப்புறம் வந்து ஆதித்யா, கலைஞர் குரூப்பு, அப்புறம் வந்து பாலிமர் குரூப்பு, கண்டிப்பாக ராஜ் குரூப்பு, இதெல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும். நம்ம சன் டைரக்டை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ராஜ் குரூப்பும் கிடையாது, பாலிமர் குரூப்பும் கிடையாது, G3யும் கிடையாது. ஸோ இந்த மூணும் இல்லாதனால தான் அந்த சன் டைரக்ட் வந்து இப்போது வந்து மக்கள் மனசில் ரொம்ப வந்து குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அந்த சேனலெல்லாம் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம ஏர்டெல் டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா அதிக லெவலில் சேனல் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கேஜில் பார்த்திங்க அப்படின்னா நியூஸ் சேனல்கள் அதிகமாகவே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் சேனல்களும் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து சாமானிய மக்களுக்காக அவங்க வந்து ஸ்பெஷலாக வந்து டிசைன் பண்ண பேக்கேஜ் தாங்க. இது வெறும் 1098 ரூபாய்க்கு ஒரு HD package கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஏர்டெல் டிடிஹெச்சால் மட்டும்தாங்க கண்டிப்பாக முடியும், வேறு எந்த டிடிஹெச்சாலையும் முடியாதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து டிவிஷனல் சேனலும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 4 சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஏஞ்சல் டிவி, மாதா டிவி, நம்பிக்கை டிவி, ஆசீர்வாதம் டிவி, இதெல்லாம் வந்து நார்மலாக உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷு, ஹிந்தி இந்த மாதிரி சேனல்கள்லாம் அதிக அளவில் கொடுத்துருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த பேக்கேஜில் பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷ், ஹிந்தி சேனலெல்லாம் கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் சேனல்கள் கொஞ்சம் கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ரீசார்ஜை பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து உங்களுடைய கூகுள் பே, ஃபோன்பே யூஸ் பண்ணி தயவு செஞ்சு ரீசார்ஜ் பண்ணிடாதீங்க. அப்படி ரீசார்ஜ் பண்ணி உங்களுடைய மணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த ரீசார்ஜை பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து எங்கள் மூலமாக கூட ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் உள்ள டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லைன்னா டீலரை காண்டாக்ட் பண்ணி டேரெக்டாக வந்து இந்த ரீசார்ஜோட ப்ரைஸ் அமௌண்ட்டை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுடைய பாக்ஸில் வந்து அந்த பேக்கேஜை போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்காங்க. நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி தயவு செஞ்சு ரீசார்ஜ் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய TNDTH YouTube channel பக்கத்தை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்காங்க. டிடிஹெச் சம்மந்தமான ட்ரிக் அண்ட் ட்ரிப்ஸை நம்மளுடைய TNDTH YouTube channel வழியாக நீங்கள் ஈஸியாக தெரிந்து கொள்ளலாம். ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.